ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தேவி
சுவாமி வண்ணா,
தேவி
சுவாமி மன்ன சரணமே, மன்ன சரணம் சுவாமி. சுவாமி வண்ணா,
நலமுடன் வாழ்வாய்.
என் மன்னவ சுவாமி, சுவாமி மன்னா, மன்னா உங்கள் திருவடி மன்ன தான் தரினோ. மன்னவ பாதம் அது மன்னவா நான் பணிந்தே. சுவாமி மன்னா,
கனகவல்லி
மன்னா அந்த மல்லிகையா சுவாமி மலர்ந்து எங்க ஆஹா பாதம் பணிந்த சுவாமி. மன்னா,
கண்ணே கனகவல்லி,
மல்லிகை முல்லிகை கோங்கு மாந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலஜாதி வாசனாதி மலர்களை பறித்து வந்து தங்களுடைய பாதங்களை பன்னீரால் கழுவி எடுத்து பட்டாடியால் துடைத்து உங்க திவ்ய பொற்படி பாதங்களுக்கு இந்த கனகவல்லி அடிப்படைந்தேன் மன்னா.
சரி தேவி,
மன்னா
கட்டிய கணவனை கண்கண்ட தெய்வம் என்று சொல்லி கண கல்லென்றாலும் கணவன் புல்லென்றாலும் புருஷன் என்று அந்த பழமொழி கிணங்க இந்த கணவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி இருக்க வேண்டும்?
சரி, ஆமாங்க, ஆ சரி, எப்படி?
பாதவடிய மங்கையே பாருலகில் வாழ்வாய், பாதபடிய மங்கையே பாருலகில் வாழ்வாய்.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
தேவி, வாழுவாய் வாழுவாய் வையகத்தில் கோடி காலம். தங்களுடைய பாதப்பாடி இல்லாதாலே.
எப்படி எப்படி தங்களுடைய வாய் வார்த்தை எப்படி மன்னா?
தேவி, பாதத்தை பணிந்தபடியால் என்று என்றும் என்றென்றும் சுகத்துடன் வாழ்ந்திருப்பாய்.
ஆ சரி, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் தேவி.
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் வையகத்திற்கு கோடான கோடிகளை வாழ்ந்திருப்பேன். அப்படி இருந்தாலும் அரண்மனையிலே இருந்த தேவியாலை ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு அதிசீக்கிரமாக வளர்த்த காரணம் என்ன சுவாமி?
ஆ தேவி, ஆ தேவி, இதோ உனக்கும் எனக்கும் திருமணமாகி பனிரெண்டு வருட காலமாக குழந்தை என்பது நமக்கு இல்லை.
மன்னா. ஆ சரி, ஆமாங்க, கிடையாது.
ஆமா, இந்த கனகராஜனுக்கும் கனகவல்லிக்கும் திருமணமாகி பனிரெண்டு வருட காலமாக நம்மளுக்கு புத்திர சந்தானம் கிடையாது.
ஆ சரி, ஆமா ஆமா சுவாமி, ஆமா.
அதனாலே நாமும் எத்தனை நாட்கள் தான் போ பார்ப்பது?
அதனாலே ஆமா
இந்த வருடம் தான் குழந்தை இருக்குமா, இல்லை அடுத்த வருடம் தான் குழந்தை இருக்குமா, இல்லை வரும் வருடம் தான் குழந்தை இருக்குமா என்று சொல்லி அப்படி நினைத்து நினைத்தது நாட்கள் போனதுதான் அதிகம்.
ஆமா சுவாமி. ஆ ஆமா
இப்படி பனிரெண்டு வருடம் ஆகிவிட்டது.
ஆ
நாம் எத்தனை நாட்கள் தான் குழந்தை இல்லையே என்று இல்லையே என்று அழுது புலம்புவது.
ஆமா சுவாமி.
அதனாலே இன்று தினமாக நான் வெள்ளிங்கிரி சென்று கைலங்கிரி சென்று சிவனிடத்தில் அகூரமான தவங்களை செய்து புத்திரபாக்கிய வரத்தை பெற போகிறேன்.
அப்படியா
நான் வரத்துக்கு போறேன் தேவி.
மன்னா? குழந்தை வரத்துக்கு போறீங்களா?
உண்மை.
நீங்க குழந்தை வரத்துக்கு போறேன்னு சொல்றீங்களே, நீங்க போய் வரம் கேட்டா எப்படி கேப்பீங்க?
இதோ அந்த சிவனிடத்தில் கைலங்கிரி வெள்ளிங்கிரி சென்று கடூரமான யாங்களை நடத்தி என் இரு கரங்களை ஒன்றாக கூப்பி கையேந்தி வரத்தை கேட்பேன்.
மன்னா, நீங்க அந்த சிவனை கோரி தவம் இருக்கிறதுக்கு குழந்தை வரத்துக்கு போறீங்க.
ஆ சரி
அந்த குழந்தை வரத்துக்கு நானும் வரேன் சுவாமி.
தேவி, நான் வரத்துக்கு போவது உனக்கு சம்மதம் தானே?
மன்னா சம்மதம் தான் சுவாமி, நானும் வரேன்.
கைலங்கிரிக்கு நீயும் வருகிறாயா?
ஆமா சுவாமி.
தேவி, நான் செல்வது கைலங்கிரி வெள்ளிங்கிரி. நானோ நடைபாதையாக சென்று கைலங்கிரி போக போறேன்.
ஆ
அதனால கைலங்கிரி போவதென்றால் சதுவு சாதாரணமான அல்ல. அங்கெல்லாம் தேவர்கள் இருக்கும் இடம். ஒரு கனகராஜ ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்தால் பார்ப்பவர்கள் என்ன என்ன சொல்வார்கள்?
கேவலமா பேசுவாங்க.
ஆமா.
மன்னா, பெண் என்றால் பேயும் மனமிருங்குன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
நீங்க போய் இந்த கையேந்தி தான் வரம் கேட்பீங்க குழந்தை வரத்தை.
ஆ
நான் போனா என் மடியேந்தி வரம் கேட்பேன்.
ஆ
அந்த கடவுள் எனக்கு குழந்தை வர தராத போயிருவாரா?
ஓஹோ ஓ, அதனால் நீயும் கூட வருகிறாய்.
ஆமா, நானும் கூட வர சுவாமி.
சரி, கணவன் மனைவி இரண்டு பேரும் சென்று கைலங்கிரிடத்தில் வர வரத்தை கேட்டால் எப்படியாவது நம்மளுக்கு வரத்தை தருவார்கள்.
சரி, ஆ ஆமாங்க, அப்படி ஆகட்டும்.
கைலங்கிரி போலாமா? போலாம். கைலங்கிரி தன்னை தேடி இந்த கனகராஜ வழி நடந்தா
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
ஆமா. தேவி, இப்பொழுது கைலங்கிரி வெள்ளிங்கிரிக்கு வந்துவிட்டோம்.
மன்னா சரி. ஆ
இப்பொழுது நாம் பூஜைகளை யாகத்தை நடத்த வேண்டும்.
ஆமா,
பூஜைக்குண்டான ஏற்பாடுகளை செய்து வருவோம்.
ஆகட்டும் சுவாமி.
போலாம்.